செய்திக் கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள், நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தல் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மற்றும் இன்றைய தங்கம் விலை நிலவரம் குறித்த தகவல்கள் ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். மக்களவைக்கான முதற்கட்ட தேர்தல் நடைபெறும் நூற்று இரண்டு தொகுதிகளின் தயார்நிலை குறித்து முன்னூற்று ஐம்பது தேர்தல் பார்வையாளர்களுடன் தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் இன்று ஆலோசனை நடத்தினார். அடுத்த இரு மாதங்களும் வெப்பத்தின் தாக்கம் மேலும் அதிகரிக்கக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ள நிலையில் பொதுமக்கள் உயர் வெப்பத்திலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளும் வகையில் விழிப்புணர்வு தகவல்கள் அடங்கிய காணொலி தொகுப்பை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ளது. மேலும் வெப்பத்தின் தாக்கத்தை எதிர்கொள்வதற்கு உடலில் நீர்ச்சத்தை பராமரித்தல், தேவையான தண்ணீரை பருகுதல், நீர்ச்சத்துமிக்க காய் பழங்கள் உள்ளிட்ட உணவுப் பொருட்களை உட்கொள்ளுதல் போன்ற ஆலோசனைகளையும் அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. ரஷ்யா யுக்ரைன் பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணப்பட வேண்டும் என்று வெளியுறவுத்துறை செய்தித் தொடர்பாளர் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். இந்தியா அமெரிக்கா இடையேயான இருபத்தி ஏழாவது ராணுவ வழிகாட்டுக்குழு கூட்டம் ஹவாய் தீவில் நடைபெற்றது. பதினாறாவது நிதிக்குழுவில் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்ற இளம் தொழில் திறன் பணியாளர்கள் மற்றும் ஆலோசகர்கள் பணிகளுக்கு Fincom India dot N I C dot I N என்ற இணையதளத்தில் விவரங்களை அறிந்து கொள்ளலாம் என நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தகுதியுடைய விண்ணப்பதாரர்கள் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை பதினாறாவது நிதிக்குழுவின் இயக்குநருக்கு மணீஷ் டாட் கே ஆர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து at N I C dot I N என்ற மின்னஞ்சல் முகவரியில் மட்டுமே அனுப்ப வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் ராம்சர் சதுப்பு நில பகுதிகள் தொடரில் தமிழகத்தைச் சேர்ந்த மன்னார் வளைகுடா உயிர்கோள காப்பகப் பகுதி குறித்த செய்திகள் மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனங்கள் துறை அமைச்சகத்தால் எக்ஸ் தளத்தில் இன்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தென்கிழக்கு ஆசியாவிலேயே முதல் கடல்வாழ் உயிர்கோள காப்பக பகுதியாகும். கடல்வாழ் பாலூட்டிகள், கடல் ஆமைகள், தாவரங்கள் உள்ளிட்ட பல்வேறு கடல்வாழ் உயிரினங்களுக்கு வாழ்வளித்து பாதுகாக்கக்கூடிய உயிர்கோளமாக இப்பகுதி திகழ்கிறது. மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு நூறு சதவீதம் வாக்களிப்பதன் அவசியத்தை வலியுறுத்தி சென்னை திருவான்மியூர் கடற்கரை பகுதியில் பாரா செயிலிங் செய்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார் மாவட்ட தேர்தல் அலுவலர் டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன். பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், சென்னை பகுதிகளில் அமைந்துள்ள குடிசைப் பகுதிகள் மட்டுமின்றி அடுக்குமாடி குடியிருப்பு பகுதிகளிலும் நூறு சதவீதம் வாக்களிப்பதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுவதாக தெரிவித்தார்.
மக்களை ஈர்க்கும் வகையில் குறிப்பாக நாங்கள் முப்பத்தஞ்சு வாக்குச்சாவடிகள் கண்டுபிடிச்சிருக்கோம். நாற்பதுக்கும் குறைவாக பதிவான வாக்குச்சாவடிகள் அங்கே சிறப்பு முயற்சிகள் எடுத்து வருகிறோம். பதினெட்டு வகையான விழிப்புணர்வு ஆக்டிவிட்டீஸ் இதில் உள்ளடங்கும். மற்றதை பொறுத்தவரை இன்னைக்கு மைக்ரோ அப்சர்வர்ஸ் ட்ரைனிங் இருக்குது. பத்தொம்போதாம் தேதின்னு எல்லாருக்கும் மீண்டும் நம்ம நினைவூட்டுறோம். இது வரைக்கும் தபால் வாக்குகள் வந்து போலீஸோட சேர்ந்து ஒரு ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு வந்து வட சென்னையில் நானூற்றி பத்து, தென் சென்னையில் முந்நூற்றி நாற்பத்தி நாலு, மத்திய சென்னையில் நானூற்றி இருபத்தொன்று பதிவாகியுள்ளது. காவல்துறை நண்பர்கள்ட்டையும் அந்த கோஆர்டினேஷனுக்காக நாங்கள் வந்து மூன்று ஃபெசிலிட்டேஷன் சென்டர், வடக்கு, தெற்கு, மேற்கு ஆகிய மூன்று ஃபெசிலிட்டேஷன் சென்டரில் இந்த பணிகள் நடந்து வருகிறது. முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான வாக்குப்பதிவு வந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் நடக்கும். தேர்ட்டீன்த் வந்து அந்த சப்ளிமெண்டரி ட்ரைனிங் வந்து நம்ம பண்றோம். அது இல்லாமல் பதினெட்டாம் தேதியுங்க இன்னொன்று தேர்தல் பொறுத்தவரை பதினெட்டாம் தேதி அங்கே போகும்போது நம்ம ஜோனல் டீம்ஸ்னு ஒரு இருநூத்தி தொண்ணூத்தொம்போது செக்டார் மேஜிஸ்ட்ரேட்ஸ் போடுவோம். அவங்களுக்கு எட்டுலேருந்து பத்து வாக்குச்சாவடி தான் அவங்களுக்கு கவர் ஆகும். அதுலேயும் பயிற்சி பெற்ற நபர்கள் இருப்பார். அன்றைய தினம் நம்ம கூட பெல்லோட பொறியாளர்கள் நம்ம கூட இருக்காங்களோ அன்றைய தினமும் நம்மளோட பொறியாளர்கள் நம்ம கூட இருப்பாங்க. இப்போ நான் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேங்க. ஐலாண்ட் கிரவுண்ட் பக்கத்தில் என்ன ஒன்று, சிலது வந்து நிறைய நிர்வாக கட்டடங்கள் இருக்குது. அதே மாதிரி சிலது குடிசை மாற்று பகுதிகள் போன்ற பகுதிகள் இருக்கும் பொழுது வேற இடத்துக்கு பணிக்கு போயிடுறாங்க. ஸோ அங்கெல்லாம் நாங்கள் ஸ்பெஷலாக டிரைவ் பண்ணி இந்த தடவை என்ன பண்ணியிருக்கோம்னாக்கா ஆர்மி பீப்புளையும் ரெஜிஸ்டர் பண்ண வச்சிருக்கோம். அவங்க டிரான்ஸ்ஃபரில் வரும்பொழுது அவர்களும் நல்ல முயற்சி எடுத்து இன்னைக்கு பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இல்லாட்டா அவங்களுக்கு வேற எங்கேயோ ஒரு வாக்கு இருக்கும். அதே மாதிரி பிஸ்னஸ் டிஸ்ட்ரிக்ட் டி நகர், பாண்டி பஜார் போன்ற இடத்துல நாற்பது விழுக்காடு மட்டும்தான் இருக்கு. அதே மாதிரி நாங்கள் பார்க்கறது டாட் ஹண்டர் நகர், குறிப்பாக கவர்மெண்ட் குடியிருப்பு இருக்கிற பகுதியில் சற்று குறைவாக இருந்து சில பேர் தபால் ஓட்டு போயிடுறாங்க, சில பேருக்கு பணி வருது. அவங்களுக்கும் நம்ம அனைத்து ஃபெசிலிட்டேஷன் ஏற்பாடுகள், குறிப்பாக கடைசியாக மிக முக்கியமானது வந்து நமக்கு ஐநூற்றி எண்பத்தெட்டு உயர் ஹை ரைஸ் பில்டிங்ஸ் இருக்கு. அங்கே என்ன ஆகுதுனாக்கா ஒரு கேஷுவல்னஸ், நம்ம ஓட்டுனால என்ன அப்படின்னு சொல்லி அந்த ஹை ரைஸ் பில்டிங்கும் தனி கவனம் செல்ல, எப்படி இருநூத்தி இருபத்தெட்டு குடிசை பகுதிகள் இருக்க பகுதிகளை தனி கவனம் செல்லும், ஐநூற்றி எண்பத்தெட்டு ஹை ரைஸ் பில்டிங்ல ரெசிடென்ட் வெல்ஃபேர் அசோசியேஷன் கான்டாக்ட் பண்ணி இப்போ உங்களுக்கு என்ன இது பக்கத்துலேயே தான் இருக்கு, அதை நீங்கள் நெட்டில் போட்டாலும் தெரியும். இல்லாட்டா ஓட்டர் ஸ்லிப் வந்து இன்னைக்கு இருபத்தேழு புள்ளி பூஜ்ஜியம் நாலு விழுக்காடு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டோம் முப்பத்தொம்போது புள்ளி ரெண்டு அஞ்சு லட்சத்தில். உங்களுக்கு எங்கே இருக்குங்கிற விவரம் தெரியும். அப்படியே இல்லாட்டாலும் வெயில் காலம் அப்படின்னு சொல்கிறாங்க, அங்கே வந்து நாங்கள் பந்தல் போடுவோம், அதே மாதிரி குடி தண்ணி போன்றவை கொடுப்போம். அந்த மாதிரி நல்ல ஏற்பாடுகள் நம்ம மாவட்ட மூன்று தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் மட்டும் இல்லாமல் கூடுதல் மாவட்ட ஆட்சியர் மற்றும் கூடுதல் ஆணையர்கள் எல்லாருமே வந்து மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் டிஆர்ஓ தலைமையில் ரிட்டர்னிங் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, அசிஸ்டன்ட் ரிட்டர்னிங் ஆஃபீஸர், அவங்களும் எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிட்டு இருக்காங்க.
சிவகங்கை மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் தேர்தல் நடைமுறைகள் குறித்து மாவட்ட தேர்தல் அலுவலர் திருமதி ஆஷா அஜித் ராட்சத பலூனை பறக்கவிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். அப்போது அவர் பேசுகையில்,
வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் பத்தொன்பது அன்னைக்கு போலிங் நடக்க போகுது. அதுக்காக உள்ள ஏற்பாடுகள் தேர்தல் அலுவலர் அனைத்து முயற்சிகளும் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. இதில் பொதுமக்கள் அனைவரும் வந்து நூறு சதவீதம் வாக்களிக்கணும் அப்படின்ற அடிப்படையில் பல்வேறு பகுதிகளில் தேர்தல் சம்பந்தமாக உள்ள விழிப்புணர்வு முகாம்கள், அதே போல் நிகழ்ச்சிகள் வந்து நடைபெற்றுட்டு இருக்கு சிவகங்கை மாவட்டத்தில். இன்றைய தினம் நம்ம நூறு சதவீதம் வாக்களிக்கணும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கறதுக்காக அந்த ராட்சச பலூன் சிவகங்கை நகராட்சி பகுதியிலையும் அதே போல் காரைக்குடி நகராட்சி பகுதியிலையும் இரண்டு பலூன்கள் வந்து நம்ம ஸ்வீப் ஆக்டிவிட்டி சம்பந்தமாக போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு கிராம பகுதிகளில், நகர பகுதிகளில், பேரூராட்சி பகுதிகளில் ஒவ்வொரு நாளும் அந்த வாக்காளர்களுக்கு வாக்களிக்கணும் அப்படின்றத விழிப்புணர்வை கொண்டு போய் சேர்க்கிற விதத்தில் பல்வேறு முயற்சிகள், அது கலை நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், இல்லை வீடியோ வேன் மூலமாக இருக்கட்டும், இல்லை மக்களை நேரடியாக அதிகாரிகள் சந்தித்து அவங்களுக்கு வாக்களிக்கிறத பற்றி உள்ள இம்பார்ட்டன்ஸ் அதை சொல்லி கொடுக்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரி முயற்சிகள் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் காலேஜஸ், ஏன்னா யங் ஓட்டர்ஸ் வந்து கண்டிப்பாக வாக்களிக்க வரணும். நம்மளுக்கு பதினெட்டு வயசு ஆய வாக்காளர்கள் வந்து இந்த வருஷம் முதல் முறையாக வாக்களிக்க போகிறாங்க. ஸோ அவங்களும் வந்து வாக்களிக்க வரணும் அப்படின்ற முயற்சியில் ஒவ்வொரு கல்லூரிகள்லையும் சிறப்பு ப்ரோக்ராம்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி அங்கே அவங்களோட பார்ட்டிசிபேஷனோட நம்ம அவேர்னஸ் கொண்டு போய் சேர்த்து அவங்களையும் வாக்களிக்க வைக்கிறதுக்காக உள்ள அனைத்து முயற்சிகளும் எடுத்துகிட்டு இருக்கோம். இது இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளாக இருக்கட்டும், இல்லை முதியோர்களாக இருக்கட்டும், முதியோர் இல்லங்களில் தங்கி இருக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து வாக்களிக்கிறதுக்குள்ள விழிப்புணர்வு, அதே போல் அதுக்குள்ள அனைத்து ஏற்பாடுகளும் மாவட்ட நிர்வாகம் மூலமாக எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில் உள்ள அனைத்து வாக்காளர்களும் ஏப்ரல் பத்தொன்பது அன்றைக்கு உங்களோட அசைன்டு வாக்குச்சாவடியில் கண்டிப்பாக வந்து வாக்களிக்கணும் அப்படின்றத மறுபடியும் வேண்டுகிறேன். ஸோ எல்லாரையும் வந்து அவங்கவுங்க வாக்குச்சாவடிகளில் ஏப்ரல் பத்தொன்பது அன்னைக்கு சந்திக்கலாம் அப்படின்றதும் எதிர்பார்க்குறேன்.
இந்தியாவில் தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டு வருகிறது. இந்த விலையேற்றம் குறித்து சென்னை நகை வியாபாரிகள் சங்க பொதுச் செயலாளர் திரு சாந்தகுமார் தெரிவிக்கையில்,
இந்தியாவில் மட்டும் விலை ஏறல, இது வந்து சர்வதேச அளவில் இன்டர்நேஷனல் மார்க்கெட்டில் கோல்டு ஏறி இருக்கு. அதாவது முதல்ல ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபா ஐம்பது டாலராக இருந்த ஒரு ட்ராய் அவுன்ஸ் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு, இரநூத்தம்பது, முந்நூறு, முந்நூற்றி ஐம்பதுன்னு தாண்டி போய்கிட்டே இருக்கு. இது எதனால அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பொருளாதார பின்னடைவு ஒன்று, துருக்கி போன்ற நாடுகளில் அவங்களுடைய பண மதிப்பு இழந்துக்கிட்டே வர்றாங்க. அதனால பொதுமக்கள் எல்லாருமே தங்கத்து மீது இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி இந்தியாவிலையும் நம்மளுடைய மக்கள் எப்பயுமே இருக்கிற அந்த கோல்டுடைய பக்கம் ஈர்ப்புன்னு சொல்லலாம், அந்த கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய ஆகுது. அது மட்டும் இல்லை, சைனாவில் பார்த்தோம்னா சைனாவில் இருக்க யங்ஸ்டர்ஸ் இப்போ புது ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அங்கே இருக்கவங்க எல்லாருமே அந்த கோல்டு பீனில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாமே ஒட்டுமொத்தமாக தங்கத்தினுடைய தேவைகள் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. இதனால கிடுகிடுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக ரேட்டும் உயர்ந்துக்கிட்டே இருக்குங்க.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.